மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யாஸ்மின். வருகின்ற தேர்தல், டெல்லி தேர்தலில் ராகுல்ஜிக்கு எதிராக பல சதி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. ராகுல்ஜி எதிர்கொள்ள போகும் நடவடிக்கைகள் என்ன? முழு சங்கியாக அவதாரம் எடுத்திருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் காரணம் என்ன? பனிரெண்டு வருஷத்திற்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் மகா கும்பமேளா நடக்க போகுது. அதில் பல லட்ச அகோரிகள் ஒன்று சேர்ப்பு. ஏன், எதற்கு, எல்லாம் என்ன நடக்குது எங்க நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாருங்க, டெல்லி தேர்தல். டெல்லி அப்படின்னாலே ஒன்றியத்தில் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு இடமாக, இந்தியாவினுடைய தலைமை இடமாக கருதப்படுவது டெல்லி தான். அப்படிப்பட்ட டெல்லியில பிப்ரவரி ஐந்தாம் தேதி தேர்தல் நடக்க போகுது. அதனால அரசியல் களம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆக பல வேலைகள், குறிப்பா சொல்ல போனா நாடாளுமன்றத்துடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் ராகுல்ஜிக்கு எதிராக பல சதி வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது இங்க புரிஞ்சுக்க முடியுது. அப்படி என்னென்ன வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, யார் மூலமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் இந்த இடத்துல பேசப்பட வேண்டியதாக இருக்குது. அந்த வகையில இப்போ RSS அமைப்பானது, RSS தலைவரானது ஓபன் ட்ராக்கே பண்ணியிருக்காங்க. ஒரு பிரஸ் மீட்டிங்ல கொடுத்து ஒரு ஓபன் ட்ராக் பண்ணியிருக்காங்க. அதுல சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, பல நமக்கே திடுக்கிடுமான ஒரு செயலை செயல்படுத்தியிருக்காங்க, உறுதியும் படுத்திருக்காங்க. அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, டெல்லி ஆஹ் தேர்தல்ல எப்படியும் பாஜக வெற்றி பெறுவதற்கான என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அத்தனை வேலைகளும் செய்வதற்கான உறுதி அளித்திருக்காங்க. அவங்க பேசுனதுன்னு சொல்றதை விட சவால் விட்டு காமிச்சிருக்காங்க. அதுதான் இந்த இடத்துல முக்கியமா பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. அவங்க சொல்ற விஷயம், டெல்லி மகாராஷ்டிரால ஒரு பார்ட் ஆஃப் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிளேஸ் தான் வந்து டெல்லி. அப்படிப்பட்ட டெல்லிக்குள்ளார மிகப்பெரிய ஒரு திட்டத்தை செயல்படுத்த போறாங்க. ஐம்பதாயிரம் கூட்டங்கள் போடுவதற்கான திட்டத்தை செயல்படுத்திருக்காங்க. அவங்களுடைய அஜெண்டாவை உறுதியும் படுத்திருக்காங்க. அதை RSS ஓபன் ட்ராக்கே பண்ணிருக்காங்க, வெளிப்படையாக பேசியிருக்காங்க.
முக்கத்துக்கு முக்கம், தெருவுக்கு தெரு, எங்கெல்லாம் சந்து புந்து இருக்கோ ஒரு இடம் விடக்கூடாது, எல்லா இடத்துலயும் கூட்டத்தை போடு. ஒரு கூட்டத்துக்கு குழு குழுவாக, ஒரு குழுக்கு பத்து பேர் இருந்தா கூட ஓகே, அந்த மாதிரி ஒரு குழுக்கு ஒரு தலைவர், ஒரு டீமா அப்படியே போட்டு ஐம்பதாயிரத்துக்கு ஒண்ணு குறையக்கூடாது, ஐம்பதாயிரத்துக்கு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கூட வரக்கூடாது. ஐம்பதாயிரம் குழுக்கள் கண்டிப்பாக போட்டே ஆகணும். அந்த குழுக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து என்னென்ன பேசணும், என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதை அத்தனையும் செயல்படுத்தியே ஆகணும். இன்னும் இருபது நாட்களுக்குள் இதெல்லாம் நடந்தாகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, திட்டத்தை இதை உறுதிப்படுத்திருக்காங்க. அவங்களோட அஜெண்டாவையே வந்து வெளிப்படையாக உறுதிப்படுத்தி அதை வந்து பேசியிருக்காங்க, இதைத்தான் பண்ண போறோம் அப்படின்னு. இந்த திட்டமானது கிட்டத்தட்ட ஆர் எஸ் எஸ்ல இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தலைவர்கள், பிஜேபியில இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கூட்டம் போட்டு இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு ப்ராஜெக்டுக்காக கிட்டத்தட்ட மூணு நாட்களாக உட்கார்ந்து பேசியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டை சக்சஸ் பண்றதுக்காக தொடர்ந்து மூணு நாட்களாகவே ஆர் எஸ் எஸ் உடைய முக்கிய தலைவர்களும் பிஜேபியோட முக்கிய தலைவர்களும் சேர்ந்து கூட்டம் போட்டு இதை எப்படி செயல்படுத்தணும், இந்த கூட்டத்துக்கு எப்படி வந்து எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும், எந்தெந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் கூட்டம் போடணும், அதுக்கு யாரெல்லாம் வந்து டீமுக்கு வந்து லீடரா போட முடியும், இப்படி பல விஷயங்கள் பேசப்பட்டு இதை உறுதிப்படுத்தி அதை ஓப்பன் ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இதுதான் இங்க பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும் பட்சத்துல இன்னொரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் ஒரு பக்கத்துக்கு நானு களத்துல இறங்க தயார் அப்படின்னு அவரு ஒரு போக்குக்கு பண்ணியிருக்காரு. அவர் செய்த செயல் தான் இன்னைக்கு பெரிய பேச்சு பொருளாக மாறி இருக்கு. ஒரு அபத்தமான ஒரு செயலை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறதும் இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. அவர் என்ன செயல் அப்படி செஞ்சிட்டாரு அப்படின்னு பார்க்கும்போதுதான் அவர் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. கடிதம் எழுதுறது அப்படிங்கிறது நீங்க கூட நினைக்கலாம், அவர் வந்து மக்களுடைய பிரச்சனையை வந்து சுட்டி காட்டி உயர் நீதிமன்றத்துக்கோ இல்ல உச்ச நீதிமன்றத்துக்கோ இல்ல தேர்தல் ஆணையத்துக்கோ கூட இந்த நேரத்துல வந்து கடிதம் எழுதலாம் அப்படிங்கறதான் உங்களுடைய கணக்கா இருக்கும். தயவு செய்து அப்படி நீங்க கணக்கு போட்டிருந்தீங்கன்னா இப்பயே மனசுல இருந்து அழிச்சிருங்க. அது போல கடிதம் இல்லை. டைரக்டா யாருக்கு எழுதுறாரு அப்படின்னா R S S தலைவருக்கு எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் பல விஷயங்கள் குறிப்பிட்டு எழுதியிருக்காரு, அதையும் நான் சொல்றேன். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் அவருக்கு ஒரு பங்குக்கு இறங்கணும்ல, தான் தான் இந்துத்துவத்துக்கான மிகப்பெரிய ஒரு தலைவர், என்னை மீறி எதுவுமே நடக்க முடியாது அப்படின்ற ஒரு ஆரம்பத்திலேருந்து அவருடைய அதிகார திமிரானது தொடர்ந்து செயல்பட்டுட்டு தான் இருக்கு. நாமளும் அதை வந்து விளக்கிக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில அவரு போட்டு வச்சிருக்கிற திட்டம் அப்படிங்கிறது, அந்த திட்டத்தை தன்னுடைய கொள்கையை தன்னுடைய அஜெண்டாவை தான் தான் ஒரு பெரிய இந்துத்துவத்துக்கான ஒரு தலைவர்ன்றதை நிரூபிக்கிறதுக்கான ஒரு தருணம் வந்திருக்குது. அது டெல்லி அரசியல் மூலமாக, அந்த டெல்லி தேர்தல் மூலமாக வந்திருக்குது. அப் இதை நம்ம பயன்படுத்தியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திட்டத்தை போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய இந்தியாவில இருக்கக்கூடிய அத்தனை சாமியார்களையும் அத்தனை அகோரிகளையும் ஒண்ணு சேர்க்க போறாங்க. பல லட்ச சாமியார்கள், பல லட்ச அகோரிகள், யாரு எங்க எந்த மூலையில எவ இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா பனிரெண்டு வருஷத்துக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்துல நடக்க போகக்கூடிய கும்பமேளா விழா, இதுல கங்கையில புனித நீராடி அத்தனை சாமியார்களையும் அத்தனை அகோரிகளுக்கான ஒரு விழாவாக சிறப்பிக்கக்கூடிய ஒரு இந்துத்துவ அமைப்பின் ஒரு பெரிய விழாவாக இதை சிறப்பித்து காட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அவரு செயல்படுத்த போறாரு. அவரும் ஒரு பிரஸ் மீட்ல மீட் பண்ணி இந்த விஷயத்த ஓபன் டாக் பண்ணிருக்காங்க. அதாவது எல்லா இந்தியாவில இருக்கக்கூடிய அத்தனை அகோரிகளும் சாமியார்களும் ஒன்று சேர்த்து முக்கியமா அவர் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, அதையும் ஓப்பன் டாக் பண்ணிருக்காங்க. அங்க வந்து வராங்க, சாப்பிட்டாங்க, நல்லபடியா போனாங்க, அந்த மாதிரி ஒரு செயல்பாட்டு கிடையாது. சாமியார்கள்லாம் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாம் கிடையாது. அங்க முக்கியமா அவங்க பேச போடக்கூடிய விஷயம் என்ன இருக்குது, என்ன மேட்ரு பேச போறாங்கன்னா, இஸ்லாமியர்களை மதவெறியை வந்து உண்டு பண்ணுவதற்கான, மத பிரச்சனையை உண்டு பண்ணுவதற்கான, மத கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கான, ஒரு வெறுப்புணர்வான ஒரு அரசியல் பிரச்சாரத்தை பண்ணுவதற்கான ஒரு திட்டத்தை தான் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் மிகப்பெரிய ஒரு திட்டமாக அகோரிகள் மூலமாகவும் சாமியார் மூலமாகவும் இந்த திட்டத்தை செயல்படுத்த போவதாக பிரஸ் மீட்டிலே பண்ணிருக்காரு. அவரே பேசியிருக்காரு, இதைத்தாங்க பேச போறோம் அப்படின்னு. ஆக கலவரம் வழக்கு நடக்க போகுது, மிகப்பெரிய ஒரு கலவரம் நடக்க போகுதுன்றது ஒரு விஷயம் நல்லாவே தெரிந்தும் எவ்வளவு தில் இருந்தா எவ்வளவு தைரியம் இருந்தா அப்ப பேக்ரவுண்ட்ல எல்லாரோடைய ஆட்களும் இருக்கும் பட்சத்துலனாலதானே இது போல திட்டத்தை செயல்படுத்த போறோன்றத ஒரு பிரஸ் மீட்டிங் போட்டு முன்னாடியே அட்வான்ஸாவே இப்படி சொல்றாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு ஆட்சி நடந்துட்டு இருக்கு? ஜனநாயகமான நாட்டுல இருக்கிறமான்றது நமக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
மத கலவரத்தை உண்டு பண்ண போறோன்னு முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்தும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்னா எவ்வளவு ஒரு அபத்தமான ஒரு செயல்பாடா இருக்குது. இது ஒரு பக்கம். ஆக மூணா பக்கமும் ஒரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் RSS தலைவருக்கு டைரக்டா லெட்ரு, இன்னொரு பக்கம் RSS BJP தலைவர்களும் முக்கியமான தலைவர்களும் சேர்ந்து ஐம்பதாயிரம் கூட்டங்கள் போடுவதற்கான திட்டம், இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசல ஆதித்யார் அவரு ஒரு பக்கம் இது போல அகோரிகளா கூப்பிட்டு வச்சு மிகப்பெரிய ஒரு கலவர பிரச்சனையை பண்ணுவதற்கான ஒரு திட்டம். இப்படி பல விதங்கள்ல திட்டம் போட்டு யாருக்கு எதிராக, ராகுல்ஜிக்கு எதிராக இவ்வளோ திட்ட செயலும் நடக்க போகுது. அதை ஓப்பன் ட்ராக் எல்லாருமே பண்ணிருக்காங்க. ஒரு பயங்கரமான ஒரு அபத்தமான ஒரு செயல் நடக்க போற விஷயத்தை வெட்ட வெளிச்சமாக இப்ப வெளிப்படுத்தியிருக்காங்க. ராகுல்ஜி ஒரே வார்த்தையில பதிலடி கொடுத்திருக்கார். யார் வந்தாலும் சரி, யாரு எனக்கு ஆதரவு இல்லைனாலும் பரவாயில்ல, நானே களத்துல போய் இறங்குறேன், நானே நேரடியாக மக்களை சந்தித்து பேச போறேன், நானே மக்களை சந்தித்து என்ன நடக்குது என்ன நடக்க போகுது எல்லாவற்றையும் இன்னும் ரெண்டு மூணு நாட்கள்ல நான் வந்து டைரக்டா மக்களை சந்திக்க தயாராக இருக்கிறேன்னு சொல்லி ராகுல்ஜி இப்ப அறிக்கை விட்டிருக்காரு. அவர் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காரு. ஒரு மெயினா பார்க்க வேண்டியது என்ன விஷயம் அப்படின்னா, யோகி ஆதித்யநாத் கூட பிஜேபியோடைய ஆதரவாளர், அந்த கட்சியாக சேர்ந்தவர். அவரு ஒரு பக்கத்துக்கு அவரு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்டு இருக்காருப்பா, ஓகே. இந்த பக்கம் RSS பிஜேபியும் ஒரு தேர்தல் நேரம் வந்துட்டாலே அவங்களுடைய திட்டக்கணக்கு என்ன சதி போடலாம், என்ன தில்லுமுள்ளு வேலைகள் செய்யலாம், எதை வந்து எதை பண்ணலாம் அப்படிங்கறத கூட்டு போட்டு பேசுறது அப்படிங்கிறது அவர்களுடைய அஜெண்டா, அவர்களுடைய கொள்கை. அதை நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்னங்க வந்துச்சு அப்படி ஒரு கேள்வி கேட்க வேண்டிய தருணத்துல இருக்கிறோம் இல்லையா? அவரு எதற்காக RSSக்கு த தலைவருக்கு லெட்டர் எழுதணும்? யா மக்களுடைய பிரச்சனையை சொல்வதற்கு இந்த மாதிரி தேர்தல் நேரத்துல தேர்தல் ஆணையத்திட்ட போய் இந்த மாதிரி முறைகேடுகள் நடக்குது, இது போல செயல்கள் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க கிட்ட போய் கேட்டா கூட ஏதோ மக்களுக்காக பேச போயிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமா அதுக்கு அதுக்காவது அவருக்கு ஓட்டு வாங்குறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு உச்ச நீதிமன்றத்திலேயே உயர் நீதிமன்றத்திலேயே ஏதாவது வழக்காது போட்டு இது போல நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பண்ணா கூட ஏதாவது அதுக்காவது மக்கள் அங்க பாருங்க மக்களுக்காக எவ்வளவு அவர் பேசுறாரு பாருங்க அப்படின்ற ஒரு இரக்கமாவது வரும். அதெல்லாம் விட்டுட்டு R S S தலைவருக்கு லெட்டர் எழுதுறாருங்க. ஒரு அந்த கடிதத்துல அவர் எழுதுறது என்னவோ, கடிதத்துல எழுதி இருக்கிறது எப்படியோ என்னவோ, அவருக்கு எப்போதுமே இது போல இல்ல. எப்போதுமே இவருடைய செயல் எப்படின்னா, இவருக்கு ஒரு ஆபத்து வருது, இவருக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வருது அப்படின்னா உடனே எங்க போவாரு அப்படின்னா, யார்கிட்ட போய் மண்டிடுவாரு அப்படின்னா R S S தலைவர்கிட்ட தான் போய் மண்டிடுவாங்க. இவருடைய பொழப்பே அப்படியேதான் இருக்கும் ஆரம்பத்தில இருந்து. ஒரு அரசியல் புரிதல் இல்லாமல் இவருடைய செயல்பாடு தொடர்ந்து இது போலதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு அரசியலை பயணித்த ஒரு தலைவர், ஒரு முதிர்ந்த தலைவர், இது போல நடந்துட்டு இருக்க விஷயம்தான் இன்னைக்கு வெட்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்குது. அதனாலதான் ராகுல்ஜியை கேள்வி கேட்கிறாங்க, ஏன் இது போல நீங்க பிஜேபி கிட்ட போய் கையேந்தி நிக்கிறீங்க, மண்டியிடுறீங்க, R S S கிட்ட போய் ஏன் இந்த மாதிரி கையேந்தி நிக்கிறீங்க, எதுக்கு மண்டிட்டு நிக்கிறீங்க, ஒன்னா சொல்லிட்டு போயிடுங்க, ஆம் ஆத்மியும் பிஜேபியும் ஒண்ணுதான்னு சொல்லிட்டு போயிடுங்க அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறார். அதுக்கு ஒரு பதிலும் வரவில்லை. சரி, அப்படி என்னம்மா கடிதத்தை எழுதிட்டாரு அப்படின்னு பார்த்தா, அவர் கடிதம் எழுதுனதுமா பிஜேபிக்கு ஆதரவாலாம் இல்ல, பிஜேபி குறை சொல்லிதான் கடிதம் எழுதியிருக்காரு. ஆனா யாருக்கிட்ட கேட்கணும் அப்படின்ற ஒரு நியாயம் இருக்கு இல்லைங்களாங்க, அதைத்தானே இப்ப இங்க பேச வேண்டியதா இருக்குது. அவரு இங்க பாருங்க, பிஜேபி பண்றது கொஞ்சம் கூட சரி கிடையாது. எப்ப தேர்தல் நேரம் வந்தாலும் அவங்க பண்ற செயல் வந்து அயோக்கியத்தனமான செயலா பண்ணிட்டு இருக்காங்க, முறைகேடான செயல் பண்ணிட்டு இருக்காங்க, இவிஎம் மிஷின்ல ஏகப்பட்ட கோளாறுகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வச்சுதான் அவங்க வந்து வெற்றியே பெறாங்க. இதெல்லாம் வந்து ஜனநாயகத்துக்கு முறையானதா முறைகேடானது செஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? நீங்க உங்களுடைய தலைவர் தானே, நீங்க தானே அதை ஆட்டி படைச்சிட்டு இருக்கீங்க, உங்களை மீறி அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லையா? இதெல்லாம் நீங்க தட்டி கேட்க மாட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்கு ஏதாவது கேட்டு இதுக்கு சரியான ஒரு இதை கொடுங்க அப்படின்னு யாரு யாருக்கிட்ட போய் கேக்குறது? அப்போ இது விளையாட்டுத்தனமா இல்ல, சின்ன புள்ளத்தனமா இல்ல? எல்லாம் தெரிஞ்சும் அரசியல்ல பயணித்து இவ்வளோ நாளா வந்த ஒரு தலைவர், ஒரு முதிர்ந்த தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவர், எல்லாரும் பேசக்கூடிய ஒரு தலைவர் போய் R S S அமைப்புக்கிட்டே போய் இது போல பிஜேபி தவறு பண்ண ஆட, பிஜேபி இவ்வளோ விஷயங்கள் செய்யறதுக்கு மூல காரணமா இருக்கிறதே R S S அமைப்பு தானையா? அவங்க கிட்ட போய் நியாயத்தை கேட்டா எதை கொடுப்பாங்க பதிலடி? தவளை தம் வாயில கெட்டுக்கிட்டான், அவ்வளவுதான், பத்தியா இத பத்தி இப்போ புகார் அளிச்சிட்டு இருக்கான். அவங்களுடைய நோக்கமே ஆரம்பத்துல இருந்து ஆம் ஆத்மி கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இது ரெண்டு கட்சியுமே அடியோட அழிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டம், அவங்களுடைய கொள்கை, அவங்களுடைய சித்தாந்தம், அவங்களுடைய அஜெண்டாவா இருக்கும் பட்சத்துல ஆம் ஆத்மி கட்சியில யாரை விட்டு வச்சாங்க?
அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்கள புடிச்சு உள்ள போடல? எத்தனை தலைவர்களை புடிச்சு புடிச்சு உள்ள போட்டு உள்ள போட்டு சிறைக்குள்ள போட்டு வெளியில விடுறது, சிறைக்குள்ள போட்டு உள்ள விடுறது, இந்த வேலையை தொடர்ந்து யார் பண்ணிட்டு இருக்கா? RSS தானே, பிஜேபி தானே பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப தொடர்ந்து இந்த வேலையை செய்யறாங்கன்னா எதுக்காக செய்யணும்? அடியோட ஆம் ஆத்மியை விலக்கணும், அழிக்கணும். டெல்லியில அவங்களுடைய ஆட்சி ஒரு காலத்திலையும் பயணிக்க கூடாது அப்படிங்கறதானே அவங்களுடையது. டெல்லியில என்னமோ அவங்களுடைய விஷயங்கள் வந்து ஆஹ் ஆட்சியில வந்து அதிகாரம் கட்டுப்பாடு எல்லாமே வந்து பிஜேபி கிட்ட இருந்தாலும், பட் அரசியல்ல வரும்போது அந்தனுடைய இது வந்து அவங்க கிட்ட ஆட்சியில தான் இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம் பிஜேபி கிட்ட இருக்கு. அப்ப இதை வந்து தக்க வைக்கணும், டெல்லியில எப்படியாவது பிஜேபி ஆட்சியை தக்க வைக்கணும், இந்த அரசியல் இந்த வரவேன்ற இந்த தேர்தல்ல பிஜேபி நிலைநாட்டணும், கால் ஊன வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளவு பெரிய திட்டத்தையுமே அவங்க போட்டு வகுத்து வச்சிருக்காங்க. இந்த நேரத்துல போய் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் இவர் பண்ற விஷயம் இது போல கடிதத்தை எழுதி இது போல செயல்களை பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்க, இது மட்டுமா பண்ணாரு? இன்னொரு கேள்வியும் கேட்க வேண்டியதா இருக்கு, முக்கியமான கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலை நிக்க வச்சு கேட்க வேண்டிய கேள்வியா இருக்குது. ஏன்னா ஒரு முழு சங்கியாக அவதாரம் எடுத்திருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கிறாரு அப்படிங்கிறதான் அப்படிப்பட்ட கேள்வியாக தான் இருக்குது. இந்த இடத்துல பதிவு பண்ணணும். எதை வச்சுமா சொல்றீங்க அப்படின்னு கூட இருக்கலாம். ஏன்னா அவர் செய்த செயல் அப்படியாக இருக்குது. ஒரு தலைவரா இருந்துகிட்டு அவரு கட்சி சம்பந்தப்பட்டது, அவருடைய கொள்கையில அவருடைய கோட்பாட்டுல இருந்து பேசுறது அப்படிங்கிறது வேற தனித்துவமானது. ஆனால் இவர் பண்ணக்கூடிய விஷயம் எப்படி இருக்குன்னா, இந்த தேர்தலில் எப்படியும் ஆம் ஆத்மி பயணிக்க வேண்டும், கால் ஊன வேண்டும், தன்னை தான் வந்து அதிகாரத்தில் இருக்க வேண்டும்ங்கிற ஒரு கணக்கில் அவர் போட்ட திட்டமானது யாரிடம் வேணாலும் போய் மண்டியிட தயாராக இருக்கும் அப்படிங்கிறதா இந்த இடத்துல புரிஞ்சுக்கப்படுது. அதான் RSS உடைய காலிலே டைரக்டா போய் விழுந்த மாதிரிதானே பல செயல்களை செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப வந்து பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்கறது அப்படிங்கிறது எல்லா மாநிலங்களையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப நம்ம தமிழ் மாநிலத்துல கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, எல்லா மாநிலங்களையும் கொடுத்துட்டு இருக்காங்க. போட்டிக்கு போட்டி ஆஹ் பெண்களை வந்து பெண்களுடைய ஓட்டுக்காகவும் பெண்களோட உரிமைக்காகவும் பெண்கள் பாதுகாப்புக்கு இப்படி பல விதமாக நம்ம சொல்லிக்கலாம் கொடுக்குறாங்க. சரிங்க, நல்லதுதான், வரவேற்கத்தக்கதான். இதே வேலையை தான் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஓப்பன் டாக் பண்றாங்க. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் பெண்களுக்கு வந்து நான் உதவித்தொகை மாசம் மாசம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. நல்ல விஷயம்தான். ஆனா இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு பாருங்க, அதுலதான் நீங்களாம் ஆடி போயிடுங்க பாருங்க.
அதாவது பிஜேபியுடைய ஒரு மூளையாகவே செயல்பட்டு இருக்கக்கூடிய சனாதன பார்ப்பனர்களுக்கு ஒரு அட்வான்ஸ் பூஸ்ட் கொடுத்திருக்காரு பாருங்க, பொங்கல் போனஸ் மாதிரி கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, பார்ப்பனர்கள் அங்க டெல்லியில இருக்கக்கூடிய கோவில்களில் பூஜை செய்யக்கூடிய சனாதன பார்ப்பனர்களுக்கு சம்பளம் மாதம் பதினெட்டாயிரம் ரூபாயாங்க. இதெல்லாம் எங்க போய் சொல்றது? உம் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது டெல்லியில. உம் மாணவர்கள் பிரச்சனை, யூசிஜி பிரச்சனை, மாடிக்கு மாடியில வந்து நாலு மாடி அஞ்சு மாடி மாணவர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜாதி ரீதியாக துன்புறுத்துறங்கிற பேர்ல நாமளும் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம், பேசிட்டு இருக்கோம். இப்ப எப்படி நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த விஷயத்தை பத்தி பேசினமே, துணைவேந்தரே கிடையாது, வேந்தர் இது போல நடந்துட்டு இருக்காங்க. அது மாதிரி பல மாநிலங்கள்ல இது போல பல்கலைக்கழகத்துல பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்குது. மாணவர்களோட பிரச்சனை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குதே தவிர குறையறதுக்கான வாய்ப்பு இல்ல. பெண்கள் பாலியல் ரீதியாக நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி துன்புறுத்தப்படுத்திட்டு இருக்காங்க. அதுல வந்து ஆஹ் ஹோம் மினிஸ்டர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அமித்ஷா டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த லா லேண்டரே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பாலியல் வன்கொடுமை இதுக்கான அத்தனை கேஸுமே அவங்களோட கண்ட்ரோல் தான் இருக்கு. அதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்தாங்களா? அதெல்லாம் கேட்கல. ஏர் பொல்யூஷன் நாளுக்கு நாள் டெல்லியில அப்படியே மாஸ்க் போடாம போயிட்டு வந்தாலே அடுத்த நாள் ஆள் அவுட்டு, அந்த அளவுக்கு ஏர் பொல்யூஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. விலைவாசி பிரச்சனை, பெண்களுக்கு நீதி கிடையாத பிரச்சனை, ஒவ்வொரு நாள் போராட்டமான பிரச்சனையா இருக்குது. இப்படி பல விஷயங்கள் பேசிட்டே போலாங்க. குடியுரிமை பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைன்னு எவ்வளவு விஷயங்கள் சொல்லிட்டு போலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இவர் சொல்ற விஷயத்த பாருங்க. பூஜை செய்யறவங்களுக்கு மாசம் பதினெட்டாயிரம் ரூபாயாங்க, பெண்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறு ரூபாயாம். இந்த விஷயத்தை கேட்டா அப்போ இது யாருக்கு சாதகமான ஒரு விஷயமா இருக்கு? பார்ப்பனர்கள், சனாதன பார்ப்பனர்களை பூஜை செய்வர்களை உங்களோட ஓட்டு வங்கிக்காக பிஜேபியுடைய ஆதரவாக நீங்கள் உங்களுக்கு இணங்காக மாற்றிக் கொள்கிறது அப்படிங்கிறது இங்க வெட்ட வெளிச்சமாக தெரியுதா இல்லையா? அப்ப உங்களை முழு சங்கியாக மாறிவிட்டீர்கள் என்று சொல்லுவதில் எந்த விதத்துல தப்பு? அப்ப அப்படித்தானே இந்த இடத்துல புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. பிஜேபியோடைய கொள்கையிலையும் அவங்களுடைய சித்தாந்தத்திலையும் பயணிக்கிற கூடிய சனாதன பார்ப்பனர்களை உங்க பக்கம் இழுக்கிறதுக்கு நீங்க போடுற திட்டம் அவர்களுக்கு மாதம் பதினெட்டாயிரம் நான் தரேன் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்கிற மாதிரி தானே இருக்குது. அதுதானே உண்மை, அப்படித்தானே இங்க செயல்பட்டு இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பதிவு பண்ண வேண்டியது என்னன்னா, இவர் இன்னொரு விஷயத்த சொல்றாரு. இவர் குடுக்கிற இதெல்லாம் ஓகே, நான் அரசு நான் வந்து ஆட்சிக்கு வந்துட்டு இதெல்லாம் செய்யறேன் அப்படிங்கறது அது ஒரு செகண்டரி, அதை பார்த்துக்கலாம். ஆனா முக்கியமாக ஒரு புதுசான ஒரு இதை கொடுத்து இருக்கிறது அப்படிங்கறதுதான் வந்து வேதனையான விஷயமா இருக்கு. ஏன்னா அதாவது பல இடங்கள்ல இருந்து வந்திருப்பாங்க இல்லையா, தஞ்சம் அடைந்து வந்திருப்பாங்க. வேற வழி இல்லாம, பிழைக்க வழி இல்லாம ஒரு இடத்துக்கு வந்துட்டு அங்கேயே தஞ்சம் ஆயிட்டு அங்கேயே தன்னுடைய வாழ்க்கையை கழிச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட வந்தவர்களுடைய அவர்களுடைய பிள்ளைகள் படிப்பதற்கு எந்த பள்ளியிலும் இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை போட்டிருக்காங்கங்க. டெல்லி கவர்மெண்ட் இதற்கான ஒரு திட்டத்தை, இதுக்கான சட்டத்தை அமல்படுத்தி இருக்குது. தஞ்சை புகுந்த இப்ப இதை நம்ம தமிழ் மாநிலத்துல சொல்ல முடியுமா? எத்தனை மாநிலங்கள்ல இருந்து நம்ம தமிழ் மாநிலத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து, அவர்களுக்கு வேலையும் கொடுத்து, அவர்களுக்கு சாப்பாடும் கொடுத்து, அவர்களுக்கு மெடிக்கல் செலவும் கொடுத்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கிற தமிழ் மாநிலம் எங்க? டெல்லி அரசாங்கம் சொல்லி இருக்குது, தஞ்சை புகுந்த உடைய பிள்ளைகளுடைய படிப்பு எந்த விதத்திலும் எந்த பள்ளியிலும் சேர்க்க கூடாது. அப்ப யார குறி வைக்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? ஏன்னா பல மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய, இப்ப டெல்லியில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் குழந்தைகள் மற்ற பள்ளிகளில் படிப்பதற்கு எந்த வகையிலையும் உரிமை இல்லை, அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படாது அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டம். அப்போ இது யாருக்கு ஆதரவாக இருக்குது, யாருக்கு எதிராக இருக்குதுன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுதா? அப்ப முழுக்க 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 பிஜேபி உடைய ஆதரவாக இருக்கும் ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இது யாருக்கு இந்த இந்த விஷயத்த சொன்னா யாரு சந்தோஷப்படுவா? இஸ்லாமியர்களை குறிவைக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இஸ்லாமியர்களை அழிக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களே இந்த நாட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், இது யாருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்? பிஜேபிக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், ஆர் எஸ் எஸ்க்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட RSS தலைவருக்கு தான் நீங்க கடிதம் எழுதுறீங்க. யார் அவங்க RSS தலைவர்? யார் அந்த அமைப்பு? இந்தியாவுல பல இடங்கள்ல மத கலவரத்தை பண்ண அமைப்பு, காந்திய கொலை செய்த அமைப்புங்க. பல இடங்கள்ல குண்டு வச்சு சீரழிச்ச அமைப்பு. மணிப்பூர் கலவரம், காஷ்மீர் கலவரம், சம்பல் கலவரம், எவ்வளவுதான் சொல்லிட்டு போகலாம், எவ்வளவு எவ்வளவுதான் சொல்லிட்டு போகலாம். பல பல பேரை வந்து அழிக்கப்பட்டு, பல இனங்களை கொல்லப்பட்டு ஒரு ஒட்டுமொத்த பெரும்பான்மையான இந்துத்துவ அமைப்பாக மாற்றக்கூடிய துடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எத்தனை யாரு எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, எத்தனை ரத்தங்கள் ஆறாக போனாலும் பரவாயில்ல, எங்களோட கொள்கையை நாங்க மாத்த மாட்டோம், எங்களோட சனாதனத்தை நாங்க மாத்த மாட்டோம், இது பெரும்பான்மையான இந்துத்துவ நாடாக மாற்றுவோம்னு சொல்லி ஒரே குறியில இருக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு போய் இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியில சேர்ந்தவர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த தலைவர்கிட்ட போய் RSS கிட்ட போய் மண்டியிட்டு ஓட்டு பிச்சை வாங்கிட்டு இருக்காரு. அப்ப அவரை என்னன்னு சொல்ல வேண்டியது, என்ன சொல்ல முடியும்? அதத்தான் ராகுல்ஜி கேக்குறாரு.
ஓப்பனா சொல்லிட்டு போங்க, ஆம் ஆத்மிஜியும் பிஜேபியும் ஒரே நேர்கோட்டுல தான் இருக்கு, ஒரே அஜெண்டா. அப்ப அவங்களோட ஐடியாலஜி வேற, என்னோட ஐடியாலஜி வேணும்னு சொல்ல வரீங்களா? ரெண்டு ஐடியாலஜி ஒன்னா தானங்க இருக்குது, ஓப்பனா சொல்லிட்டு போங்க அப்படின்னு பல பேர் பல விஷயங்கள் பல விமர்சகர்கள் கேக்குறாங்க. ஆனா அதற்கு ஒரு பதிலும் வரவில்லை, ஒரு பதிலும் வரல. அப்ப இவங்களுடைய மொத்த திட்டக்கணக்குமே என்னவா இருக்குது? அப்போ பிஜேபி இப்ப ஏத்துக்கிருச்சா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? சரிங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் சரி, இவர் வந்து போறாரு, அவர் கடிதம் எழுதுறாரு, பிஜேபிக்கு ஆதரவாகவே எல்லா விஷயத்தையும் மேடையில பேசுறாரு, வாக்குறுதி கொடுக்கிறாரு, இதனால பிஜேபி வந்து இவரை ஏத்துக்கிருச்சா அப்படின்னா ஒரு போதும் ஏத்துக்காது, புடிச்சு புடிச்சு உள்ளதான் போடும். அவங்களோட திட்டமே என்னவா இருக்குது? காங்கிரசும் ஆம் ஆத்மியும் ஒரு போதும் இருக்கக்கூடாது, அழிக்கணும், எப்படியாவது அழிக்கணும். அதுக்கு என்ன சதி வேலைகள் செஞ்சாலும் பரவாயில்லன்னா கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு ஐம்பதாயிரம் என்ன ஒரு லட்சம் கூட்டம் கூட போகும், அந்த அளவுக்கு அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அப்ப இவ்வளவும் தெரிஞ்சும் இப்ப நீ பிஜேபிக்கு வந்து நீங்கள் கூச்சா தூக்கிக்கிட்டு அவர்களுக்கு ஆதரவாக அவங்களோட ஐடியாலஜில அவங்களோட கொள்கையில அவர்களோட சித்தாந்தத்துல பயணிச்சிட்டு இருக்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சும் கேள்வி கேட்டும் அதற்கு எந்த பதிலும் வரவில்லை. அதுதான் இந்த இடத்துல மிகவும் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அதனாலதான் ராகுல்ஜி பக்கத்துக்கு யாருமே இல்லைங்க, யாருமே வரல. எல்லாருமே இப்ப வந்து இப்ப ஆம் ஆத்மி கூட சேர்ந்து அவங்களுடைய சரத்பவாரா இருக்கட்டும், யாரு என்னவா இருக்கட்டும், யாருமே வர தேவையில்லைங்க. நான் தனியாகவே நின்னு நான் களத்துல இறங்கி மக்களை சந்திக்க போறேன், மக்கள் கிட்ட நான் பேச போறேன், மக்கள் கிட்ட என்ன நடக்குதுன்னு எடுத்துரைக்க போறேன். இதுதான் என்னுடைய அஜெண்டாவா இப்போதைக்கு இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு நாள்ல எல்லா விஷயங்களும் சரி செய்யணும் அப்படிங்கிறது திட்டவட்டமாக ராகுல்ஜி சொல்லிட்டார். ஆக மொத்தத்துல ராகுல்ஜி தனித்து நின்றாலும் அவருடைய வெற்றி பயணமானது முழு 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 முழுமையாகும் அப்படிங்கிறது இடத்துல பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. எத்தனை தீய சக்திகள் வந்தாலும் எத்தனை அழிப்புகள் வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கான இந்தியா கூட்டணி தயாராக இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. ஆக அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அதிகாரத்துக்கும் தன்னுடைய ஆசை, பதவி ஆசை யாரையா விட்டுச்சு, பதவிக்காக என்ன வேணாலும் எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. அதை தான் அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணிட்டு இருக்காரு. தன்னுடைய பதவி ஆசையை பதவிக்காக தன்னுடைய அதிகாரத்துக்காக இது போல சங்கியால் பண்ணக்கூடிய வேலைகள் அத்தனையும் இவர் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் வருத்தமான ஒரு செயலாக இருக்குது. இது போல பல விஷயங்கள் பேச காத்திருக்கிறோம். என்ன நடக்குது எங்க நிகழ்ச்சியில், அது வரைக்கும் காத்திருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் யாஸ்மின். நன்றி, வணக்கம்.